சகோதரத்துவ தினமானது இம்முறை யாழ்ப்பாணத்தை நோக்கியதாக கொழும்பிலிருந்து யாழ்தேவி புகையிரதம் வழியாக எங்களினுடைய சகோதரர்கள் எரிப்போடு ஆரம்பமாகி அது பின்னர் 1983ஆம் ஆண்டுகளில் மிகப்பெரிய இனக்கலவரமாக பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இனங்களினுடைய பிரிப்புக்கு மத்தியில் ஒரு இணைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று 200க்கும் மேற்பட்ட சகோதர இன சகோதர மொழி பேசுகின்ற மக்கள் இனம் சார்ந்தோ மதம் சார்ந்தோ மொழி சார்ந்தோ இந்த சர்வதேச விசாரணைகளை நாங்கள் மழுங்கடிக்க வேண்டும் என்பதற்காக இது மேற்கொள்ளப்படுகின்றது என்று சொல்லி சொன்னால் இந்த ஆண்டு தான் அது முதல் முதலாக. எங்களினுடைய சகோதர சகோதரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இந்த சந்திப்பானது நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற இந்த சகோதரத்துவ தினம் தொடர்பான ஒரு விளக்கம் அளிப்பாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் தேசிய ரீதியிலே மேற்கொள்ளப்படுகின்ற இந்த சகோதரத்துவ தினமானது இம்முறை யாழ்ப்பாணத்தை நோக்கியதாக மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த தினமானது முற்றுமுழுதாக சோசலிச இளைஞர் யூனியன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்டமைப்பினால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவர்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒருங்கிணைந்த ஒரு கட்டமைப்புக்குள் இருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த சகோதரத்துவ தினம் என்பது நாளைய தினம் காலை 6 மணிக்கு கொழும்பிலிருந்து யாழ்தேவி புகையிரதம் வழியாக எங்களினுடைய சகோதரர்கள் கொழும்பிலிருந்து புறப்பட்டு தொடர்ச்சியாக முக்கியமான புகையிரத நிலையங்கள் என்று சொல்லப்படுகின்ற குருநாகல், அனுராதபுரம், வவுனியா வழியாக யாழ்ப்பாணம் வரை தொடர்ந்து பயணித்து இந்த யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தை வந்தடைந்து இங்கே யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்திலே புத்தகங்களை புகையிரத நிலைய நூல் நிலையத்துக்காக கையளித்து கொண்டு அந்த நிகழ்வு மாலை யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற ட்ரிம்மர் மண்டபத்திலே எங்களினுடைய சகோதரர்கள் மற்றும் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற சகோதரர்கள் இணைந்ததாக இந்த தினமானது மேற்கொள்ளப்பட திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக நாளை மறுதினம் காலை அனலை தீவில் இருக்கின்ற ஒரு ஆரம்ப பாடசாலை ஒன்றில் அந்த மாணவர்களுக்கான சில உதவி திட்டங்கள் நட்புறவு அடிப்படையில் மேற்கொள்ளப்பட இருக்கின்ற அதே நேரம் அனலைதீவிலே தென்னங்கன்றுகள் நாட்டப்பட்டு இந்த 2025ஆம் ஆண்டினுடைய இந்த சகோதரத்துவ தினமானது விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. இந்த சகோதரத்துவ தினம் என்பது எதற்காக அனுஷ்டிக்கப்படுகின்றது என்பது தொடர்பாக சிந்திப்போமாக இருந்தால் எங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டில் ஏற்பட்ட இந்த முரண்பாடு 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் திகதி ஆசியாவினுடைய மிக பிரபல்யமானதும் முக்கியத்துவமானதும் முதன்மையானதும் இலங்கையினுடைய, அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய, அதிலும் தமிழர்களினுடைய அடையாளமாக கருதப்படுகின்ற இந்த யாழ்ப்பாண நூல் நிலையத்தினுடைய எரிப்போடு ஆரம்பமாகி அது பின்னர் 1983ஆம் ஆண்டுகளில் மிகப்பெரிய இனக்கலவரமாக மாறி அதனுடைய விளைவுகளினால் பல்வேறு வகையான உடைமை இழப்புகள், உயிரிழப்புகள் ஏற்பட்டது நாங்கள் அனைவரும் அறிந்தது. அதைத்தான் 1983ஆம் ஆண்டில் ஏற்பட்ட அந்த கலவரத்தின் தொடர்ச்சியாக கருப்பு ஜூலையாக அது அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே இந்த சோசலிச இளைஞர் கழகம் என்பது 2008ஆம் ஆண்டிலிருந்து இந்த ஜூலை மாதத்திலே 23ஆம் திகதியில் சகோதரத்துவ தினத்தினை இலங்கை முழுவதுமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அதனுடைய நோக்கம் பல்வேறு வகையான அரசியல், மதம், இனம் சார்ந்த காரணங்களினால் தமிழர், சிங்களவர்கள், முஸ்லீம், பேகர், மலே என்று சொல்லி பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இனங்களினுடைய பிரிப்புக்கு மத்தியில் ஒரு இணைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த தினமானது சகோதரத்துவம் தினம் என்கின்ற பெயரில் 2008ஆம் ஆண்டிலிருந்து மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த ஆண்டும் இந்த நிகழ்வு மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனுடைய மிக முக்கியமான நோக்கம் இனிவரும் காலங்களில் இவ்வாறான தமிழ், சிங்கள, முஸ்லீம், பேர்கர்ஸ், அதே மாதிரி மலை என்று சொல்லப்படுகின்ற இனம் சார்ந்தோ மதம் சார்ந்தோ சாதி சார்ந்தோ எந்த விதமான பிரிப்புகளும் இல்லாத ஒருங்கிணைந்த மக்களாக மனிதாபிமானத்தோடு சகோதரத்துவத்தோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை நோக்கத்தை வெளிப்படுத்தும் வகையாக இந்த நாட்டின் முதுகெலும்பாக கருதப்படுகின்ற இளைஞர்களினால் அவர்களினுடைய கட்டமைப்பாக இருக்கின்ற இந்த சோசலிச இளைஞர் கழகத்தினால் இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த முரண்பாடுகள் எவ்வாறு உருவாகியது என்பது அதற்கு ஏற்கனவே சொல்லப்பட்டது போல எங்களினுடைய கல்வியின் அடையாளமாக இருந்த யாழ்ப்பாண நூல் நிலையம் எரிக்கப்பட்டது மட்டுமல்லாது பல்வேறு வகையான இடங்களில் பல்வேறு வகையான இன கலவரங்கள் தூண்டப்பட்டிருந்தது. அதற்கு பிரதான காரணம் ஒரு சில குடும்பங்கள், ஒரு சில சமூகங்கள் அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் கொண்டு இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் தாங்கள் தொடர்ச்சியாக அதே தன்மையோடு வாழ வேண்டுமாக இருந்தால் கீழே இருக்கின்றவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற, தினமும் தங்களினுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடுகின்ற, கல்விக்காக போராடுகின்ற, தொழிலுக்காக போராடுகின்ற மக்களின் மத்தியில் ஓர் பிரச்சனையை ஏற்படுத்துவதன் வழியாக தங்களினுடைய அரசியல் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் இந்த நாட்டில் பல்வேறு வகையான கலவரங்கள், இன பிரச்சினைகள் இடம்பெற்று வந்திருக்கின்றன. இவை இவ்வாறு தொடருவது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. எங்களினுடைய அடுத்த தலைமுறையாகிய சந்ததிக்கு இந்த நாடு ஒரு அமைதியானதும் ஆரோக்கியமானதுமான வளமான ஒரு வாழ்க்கை சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற வகையில் இந்த அரசாங்கம் அமைவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர்களாகிய இந்த சோசலிச இளைஞர் கழகமும் இணைந்து இந்த செயற்பாட்டினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே கூறியது போல அதனுடைய ஆரம்ப நிகழ்ச்சி நாளை முதல் தொடங்கி நாளை மறுதினம் வரையும் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் யாழ்தேவி புகையிரதத்தில் 200க்கும் மேற்பட்ட சகோதர இன சகோதர மொழி பேசுகின்ற மக்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணிக்க இருக்கின்றார்கள். அவர்களினால் யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தில் வரவேற்பு அளிக்கப்பட்டு ரிம்மர் மண்டபத்திலே தொடர்ந்து கலாச்சார மற்றும் ஏனைய நிகழ்வுகள் இடம்பெற்று இந்த சகோதரத்துவ தினமானது இனிதே ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்வு முற்று முழுதாக இனம் சார்ந்தோ மதம் சார்ந்தோ மொழி சார்ந்தோ அல்லது கலாச்சாரம் சார்ந்தோ ஓர் பிரிவினையற்ற இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான ஒரு பாரிய முயற்சியினுடைய வெளிப்பாடாக இளைஞர்களால் மேற்கொள்ளப்படுகின்றது என்பதுதான் இதனுடைய ஒற்றை நோக்கமாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்வில் நாங்கள் கலந்து கொண்டு இனி இருக்க போகின்ற இந்த நாட்டில் எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லாத ஒரு இளைஞர்களுக்கான நாடாக இது அமைய வேண்டும் என்கின்ற நோக்கத்தை நோக்கி நாங்கள் அனைவரும் பயணிக்க வேண்டும். அதற்கான ஒரு அடையாளமாக இந்த நிகழ்வை நாங்கள் கருதி அதில் அனைவரையும் பங்கு பெற்றுமாறும் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கின்றோம். இப்பொழுதுதான் இந்த அரசாங்கம் கடந்த ஆண்டுதான் இங்கே பொறுப்பேற்றது. அப்ப இந்த சர்வதேச விசாரணைகளை நாங்கள் மழுங்கடிக்க வேண்டும் என்பதற்காக இது மேற்கொள்ளப்படுகின்றது என்று சொல்லி சொன்னால் இந்த ஆண்டு தான் அது முதல் முதலாக மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் 2008ஆம் ஆண்டிலிருந்து இந்த சகோதரத்துவ தினமானது இங்கு கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே ஒரு தடவை யாழ்ப்பாணத்தில் இதே நிகழ்வு இடம்பெற்றும் இருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக இது உண்மையாக சோசலிச இளைஞர் கழகத்தினால் தான் இது மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இது அரசாங்கத்தில் இருந்தால் என்ன, அரசாங்கத்தில் இல்லையாக இருந்தால் என்ன, எங்களினுடைய நாட்டிலே இன மத மொழி சார்ந்த வேறுபாடுகள் இருக்கக்கூடாது என்பதற்காக 2008 ஒவ்வொரு ஆண்டுகளும் செய்து கொண்டு வருகின்றோம். இதை தொடர்ச்சியாகவும் செய்வோம். ஆகவே இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை, அவ்வாறான ஒரு செயற்திட்டமும் இதற்குள்ள இல்லை என்பதை தெளிவாக தெரியப்படுத்திக் கொள்வோம்.
இதில் வந்து 81ஆம் ஆண்டு நூலகம் எரிப்பு சம்பந்தமாக குறிப்பிட்டிருந்தீங்க. அதுக்கு பின்னர் தான் இந்த இனக்கலவரம் இனங்களிடையான பாவர். ஆனால் 1900 எனக்கு விவரம் தெரிஞ்ச இருந்து 1915ல இருந்து இதுக்கான இது இருக்குது. அதில் வந்து மிக முக்கியமான வந்து கல்வி தரப்படுத்தலுக்கு பின்னரான ஒரு செயற்பாடுகளை தான் இது வேறு அந்த போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்படும்.
தரப்படுத்தல்
இவ்வாறான நிலையில வந்து இந்த இனப்படு, அதாவது 83ஆம் ஆண்டு நடைபெற்ற இனக்கலவரத்தின் ஒரு நினைவேந்தல் நிகழ்வாக அல்லது அந்த அந்த இனக்கலவரத்துக்கு ஒரு நீதி வேணும் என்று சொல்லி நம் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு கோரிக்கை நடக்கின்ற இந்த நேரத்தில் இவ்வாறான ஒரு செயற்திட்டத்தை முன்னெடுக்கிறீங்க. ஆனால் இந்த இதில் வந்து ஒரு நினைவேந்தலை செய்கிற விதமாகவோ அல்லது இதுக்கு வந்து இந்த கலவரத்துக்கு வந்து ஒரு நீதி கோருற பொறிமுறை ஊடாக வந்து இந்த இதில் வந்து ஏதாவது ஒரு வலிதான கோரிக்கைகள் அல்லது வைக்கிற எண்ணங்கள் திட்டங்கள் ஏதாவது இருக்கா?
நிச்சயமாக இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நீண்ட காலமாக இந்த முரண்பாடுன்றது இருக்குது. தரப்படுத்தல் சட்டங்கள்ல இருந்து அதற்கு முன்னர் இருந்தும் இருக்குது. ஆனால் இந்த நூலகம் எரிக்கப்பட்டது வந்து 20ஆம் நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய ஒரு அழிவாகத்தான் எல்லா இடத்துலையுமே அது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்போ அது மிக பாரிய அளவிலான பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதின் தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்பட்ட 83ஆம் ஆண்டு கலவரம் மிக முக்கியமானது. அப்போ அதனுடைய நினைவுகளை ஒரு புறம் அனுஷ்டிக்கின்ற அதே நேரம் அதிலிருந்து நாங்கள் வெளியே வர வேண்டுமாக இருந்தால் அந்த ஒரு மறைமுகமான எண்ணங்களை ஏற்படுத்திய அந்த விடயத்தை நாங்கள் இனியும் ஏற்படுத்தக்கூடாதென்றால் அவ்வாறு பிரிந்திருக்கின்ற இனங்கள் மதங்களுக்கு இடையில ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற திசையில்தான் இந்த செயற்பாடு பயணிக்கின்றது. அது ஏற்கனவே நாங்கள் கூறிய மாதிரி ஒரு குறிப்பிடப்பட்டவர்களால் தான் இது மேற்கொள்ளப்பட்டது. உண்மையில் உங்களுக்கு தெரியும், எங்களிடமும் மக்கள் கல்விக்கு ஏங்கிய நிலையில இருக்கிறார்கள். உண்மையாக நாங்கள் தீவகத்தை தெரிவு செய்து இந்த முறை போவதற்கு காரணம் அங்கே நிறைய கல்வி சார்ந்த பிரச்சனைகளும் இருக்குது. இதே மாதிரி ஏனைய கிழக்கு மேற்கு தெற்கிலையும் மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்குதுண்டா. அப்போ மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனையை ஒரு சிலர் மட்டும்தான் திரிவுபடுத்தி தங்களோட அரசியலுக்காக பயன்படுத்தினவ. அதனால என்ன நடந்துட்டுது என்று சொல்லி சொன்னால், இந்த மக்கள் என்று சொல்லப்படுறவர்கள் இதை நம்பிக்கொண்டு இதுதான் பிரச்சனை என்று நினைச்சு கொண்டிருக்கணும். அவர்களுக்கு ஒரு தெளிவுபடுத்தலை கொடுக்க வேண்டும் என்றால் யாழ்ப்பாணத்துக்கு அவர்களை நாங்கள் அழைச்சு கொண்டு வந்து அனலதீவு மாதிரி இடங்களையும் கொண்டே காட்டுறதனூடாக நீங்கள் எதிர்பார்ப்பது மாதிரியான நிலையில உண்மையாக மக்கள் இல்லை. அது சிலர் தான் அப்படி இருக்கணும். பலருக்கு உங்களுக்கு இருக்கின்ற அதே பிரச்சனை இருக்குது, அதை விடவும் அதிகமான பிரச்சனை இருக்குது. ஆகவே இந்த நிகழ்வு வந்து ஒரு நினைவுபடுத்தலுக்கு எதிரான நிகழ்வாக இருக்க போறதில்லை. இன்னொரு திசையில இது மாதிரியான செயல் எதிர்காலங்களில் இடம்பெறக்கூடாது என்பதனை வலியுறுத்துகின்ற ஒருங்கிணைக்கின்ற நிகழ்வாக மட்டும்தான் இது இருக்கும்.
இது குருநாகல்ல இருந்து ஆரம்பிக்கப்படுவதற்கான காரணம் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது
இல்லை, இது வந்து ஆரம்பிக்கப்படுறது கொழும்பில் இருந்து, கொழும்பு கோட்டையில இருந்து முதலாவதாக அது ஆரம்பிக்கிறது. அடுத்ததாக குருநாகல்ல இருக்கிற அந்த சோசலிச இளைஞர் கழகத்தினுடைய உறுப்பினர், குருநாகல் மட்டும் இல்லை, பல இடங்களை நாங்கள் முக்கியமான சில இடங்களை மட்டும் சொல்லியிருக்கிறோம். அங்கே இருந்து பல நிகழ்வுகள், மரநர்ற நிகழ்வுகள் நடக்க போகுது, அங்கே ட்ரெலி நடக்க போகுது வாகனங்களில். அவ்வாறாக அந்தந்த மாவட்டங்களில் நடந்து கொண்டு இந்த புகையிரதத்தில் அவர்கள் வந்து ஒரு அடையாளமாக ஒரு கொடியையோ ஏதோ ஒன்றை கொடுக்குற செயற்பாடு தான் நடக்கும். எந்த காரணத்துக்காகவும் புகையிரதம் பிந்த போகிறதும் இல்லை, ஒரு இடத்துல நிற்க போகிறதும் இல்லை. அப்போ அப்படி வந்து அனுராதபுரத்தில் நடந்து, வவுனியாவில் நடந்து, கொடிகாமத்திலையும் நடந்து, அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்தில் இந்த நிகழ்வு மரநடுகை மற்றும் பல்வேறு வகையான நிகழ்வுகளோட மேற்கொள்ளப்படும். இதில் எந்த ஒரு உணர்வுகளும் சிதைக்கப்படுவதாகவோ மதிக்கப்படாததாகவோ இல்லை. இது இன்னொரு வகையான உணர்வு சார்ந்து இனி ஒரு ஒருங்கிசைவான நிகழ்வாக மற்றது 2008 இருந்து இது செய்யப்படுதுன்றதையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இந்த வன்முறை சம்பவங்களுக்கு காரணமானவர்களுக்கு ஏதாவது ஒரு தண்டனையோ இல்லாட்டி ஏதாவது அப்படி வழங்குறதுக்கான பொறிமுறை இருக்குதா? ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இதை செய்கிற தரப்பு வந்து ஆட்சியில் இருக்குது, அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் இருக்குது. அப்போ அவ்வாறான ஏதாவது பொறிமுறை ஏதாவது
நீதி எப்படி சார்?
நிச்சயமாக இது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு மிக பிரதானமான கட்டமைப்பாக இருக்கக்கூடிய சோசலிச இளைஞர் கழகத்தினால மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்வின் வழியாகவும் அரசாங்கத்துக்கான ஒரு அழுத்தம் வந்து கொடுக்கப்படும். நிச்சயமாக இது வந்து விசாரிக்கப்பட வேணும் என்று சில விடயங்கள் ஏற்கனவே விசாரிக்கப்பட்ட விடயங்களும் தான். அவை தொடர்பாக நிச்சயமாக தண்டனை வழங்குவதற்கான செயற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொள்ளும் என்றதை நாங்கள் நம்புகிறோம். இந்த சோசலிச இளைஞர் கழகமாக NPP அரசாங்கத்தினுடைய ஒரு பகுதியாக மிக முக்கியமாக இருக்கிற வகையில் இதை செய்கிறதுக்கான அழுத்தங்கள் நிச்சயமாக பிரயோகிக்கப்படும்.
கடந்த காலங்களில் நல்லாட்சி என கூறப்பட்ட மைத்திரிபாலன் ஆட்சி காலங்களில் வந்து இந்த இனங்களுக்கு இடையிலான ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக வந்து அந்த ஒத்து மாறுகிற, அதாவது தென் மாகாணங்கள் உள்ள வடமாகாணத்துக்கு வடமாகாணத்தில் அந்த போன நிகழ்ச்சி திட்டங்கள் இது நடக்குது. அதுலேருந்து இது எவ்வாறு வேறுபடுகிறது? அந்த இதில் கற்றுக்கொண்ட பாடங்கள்ல அதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதில் நிவர்த்தி செய்து கொண்டு நீங்கள் எவ்வாறு இதை புதிய பரிமாணத்தில் கொண்டு
நிச்சயமாக முன்னைய காலங்களிலே இந்த எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்கிற இந்த பரிமாற்றம் நடந்தது. ஆனால் அது பாரிய அளவில் தெரியல. அது ஒரு குறிப்பிடப்பட்ட சில வேளைகளை இளைஞர் சேவை மன்றங்களுக்குள்ளால மட்டும் அங்கே இருக்கிற மெம்பர்ஸை இங்கே கொண்டு வரது, இங்கே இருக்கிற மெம்பர்ஸை அங்கே கொண்டு போனது. அது ஒரு பராதீனப்படுத்தப்பட்ட ஒரு பாரிய அளவிலான விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற மாதிரியானதாக இருக்கையில். அதனால தான் இந்த முறை யாழ்தேவி என்ற புகையிரதத்தில் ஒவ்வொரு மாவட்டங்களுக்குள்ளாலே, மற்றது கொழும்பில் இருந்தவர்கள் வெளிக்கிட போகிறார்கள் என்றால் கொழும்பில் இருக்கிற ஆட்கள் மட்டும் இல்லை, அம்பாந்தோட்டை இப்படி பல பிரதேசங்கள் அம்பாறையிலிருந்து வந்திருக்கிறாங்க. எல்லாரும் இன்றைக்கு வந்து தான் வெளிக்கிட்டு வர போயினோம். அப்போ இது ஒரு சிந்தனைக்கான தூண்டுதலாக மாறும். ஏன் இப்படி இவர்கள் வருகிறார்கள், மற்றது அவர்களுக்கும் நாங்கள் எதிர்பார்க்கிற மாதிரியான ஒரு நிலைமை மட்டும் இல்லை என்றதையும் தெரிவிக்க வேண்டின ஒரு சூழல் இருக்கிறதுனால இந்த சகோதரத்துவ தினம் ஏனையவற்றை விட மிக பாரிய வித்தியாசமான ஒரு சகோதரத்தன்மையை ஏற்படுத்துவதாக அமையும்.